நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலரும் கடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கடலூர் ilapugazhandhi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நாடாளுமன்ற வாசல்ல காங்கிரஸ் கட்சியினரும் சரி எதிர்கட்சியினர் எல்லாருமே வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா வந்து பீகார்ல அந்த தேர்தல் சிறப்பு திருத்தம் அப்படிங்கிறத எதிர்த்து அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்? அதோடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நடைபெற்று கொண்டிருக்கிற நாடாளுமன்றத்தின் முன்னால் நடைபெறுகிற போராட்டம் பீகார் சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் சேர்ப்பு என்பதில் தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கின்ற முடிவுகள், நடவடிக்கைகள் என்பது சர்வாதிகாரத்திற்கு வழிவகுக்கக்கூடியது. ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவினுடைய ஜனநாயகத்தையே கெடுத்து குட்டிச்சுவராக்கிவிடும் என்பது ஒண்ணு. அதை தடுத்து உடனடியா பதில் சொல்லுங்க, உடனடியா அது மேல நடவடிக்கை எடுத்து அதை ரத்து பண்ணுங்க அப்படின்ற அளவுல பீகாரில் ஒரு மிகப்பெரிய கயவாளித்தனம், மோசடித்தனம் நடக்குது. மோடி அரசு, bjp அரசுன்றத கண்டிக்கிறாங்க. அடுத்து பகல்காம் அந்த தீவிரவாத தாக்குதல்ல இவங்க எடுத்த நடவடிக்கைகளும் அது சம்பந்தமான விவாதமும் பண்ணணும் அப்படின்றாங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகள் என்பதும் இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய மக்களுக்கான நலனை, நன்மையை செய்யாமல் எதிர்த்து இருக்கிற நிலையத்தான் நம்ம பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில பார்லிமெண்ட்ல மிகப்பெரிய போராட்டம், விவாதத்துக்கு கூட அனுமதி அளிக்காது என்ன தவு கொடுமை. இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய பிரச்சனை நம்ம நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆகாயத்தில் பறந்துகிட்டு இருக்கிறார். அவ்வளவுதான் bjp. அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்புன்றது என்னுடைய கருத்து. அடுத்ததாக இப்ப பீகார் எடுத்துங்க, தேர்தல் சட்டப்பேரவை தேர்தல் வருது. இப்ப என்ன உங்களுக்கு என்ன அவசர அவசியம்? வாக்காளர் சேர்ப்பு என்பது இன்னைக்கு இல்ல. முதன் முதலாக ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் நடைபெற்றது. இந்தியாவுல தேர்தல் நடந்ததுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் முகாம் ஒண்ணு வைப்பாங்க. அதுல வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் உள்ள அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. அங்க இந்த தேதியில என் வயது இருபத்தொன்னு ஆயிடுச்சு, அப்ப இப்ப இந்த தேதியில என் வயது பதினெட்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஐடென்டிஃபை அந்த இதை காட்டிட்டு தங்களை வாக்காளராக பதிவு செய்து கொள்வார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, நான் இந்த ஊரை விட்டு நான் வெளியில போறேன், அதனால என் பேரை எடுத்துருங்க, நான் அங்க சேர்ந்துக்கிறேன்னுவாங்க. அவங்க பேரை நீக்குவாங்க. இவைகள் வந்து சாதாரணமாக நடக்கக்கூடியது. மக்களாட்சி நடைபெற இடத்துல மக்கள் தாங்களே சேர்வதும் தாங்களே நீக்கம் செய்து கொண்டு போவதும் என்பதெல்லாம் உண்மையான ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை. அதான் டெமோக்ரஸி, அதுதான் உண்மையான பாலிசி. ஆனா இப்ப மோடியினுடைய சர்வாதிகார அரசு, பாரதிய ஜனதா என்பது ஏறக்குறைய ஹிட்லரிசம், முசோலினி போன்றவர்களை பின்பற்றக்கூடிய மோசடித்தனமான வேலைகளை செய்யற மாதிரி இப்ப என்ன பண்றாங்க, இதெல்லாம் ஹிட்லர் ஆட்சி காலத்துல ஜெர்மன்ல நடந்ததுதான். ஓட்டர் லிஸ்ட்ல கையை வைக்கிறது. இப்ப இருபத்தைந்து லட்சம் பேர், எது பீகார்ல இருபத்தைந்து லட்சம் பேர் புதிய வாக்காளர்கள் சேர்க்க வேண்டும். இருபது லட்சம் பேர் ஏற்கனவே இருக்கிறதுல எடுக்கக்கூடிய நிலையில இருக்கு, சரியான தகவல்கள் இல்லைன்னு தேர்தல் ஆணையம் புதுசா ஒரு புருடாவை விட்டுருக்கு. அதைத்தான் நம்ம ராகுல், நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதெல்லாம் கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருபத்தஞ்சு லட்சம் பேர் சேர்க்கணும் போகணும் அப்படின்னும் போது இதற்கான வழிமுறைகளை என்ன பண்ணிருக்கீங்க, என்னென்ன செஞ்சிருக்கீங்க? வழக்கமா இந்த வயது அந்த நேரத்துல வந்ததுன்னா அவங்க தேர்தலில் இருக்கிறது, அவங்க வாக்காளர் பட்டியல சேரலாம். ஆனா இவங்க என்ன பண்றானுங்க, இதுவரைக்கும் இருந்ததுல, ஏன்னா ஏற்கனவே ஓட்டு போட்டாங்கல்ல, இதே பாரதிய ஜனதாவை நம்ம கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு யாரெல்லாம் வாக்காளர்களாக சேர்ந்தார்களோ அவர்கள் எல்லாம் பதினோரு லெவன் டாக்குமெண்ட்ஸாம் இவர் போட்டிருக்காங்களாம். அந்த லெவன் டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்து காட்டி ஆகணும். ஏங்க ஆதார் கார்டு காக்கூட்டா காட்டக்கூடாது. ஏங்க ஏற்கனவே ஓட்டு போட்டுமே ஐடென்டி கார்டு, அந்த கார்டு காட்டக்கூடாது காட்டக்கூடாது. ஏங்க ரேஷன் கார்டு காட்டக்கூடாது. இவைகள் எல்லாம்
இல்ல வேற ஒரு வேற இல்ல அதாவது நேபாளில இருந்தோ அல்லது மத்த நாடுகள்ல இருந்தோ வந்து வாக்குகள் போ போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதுனாலதான் இதெல்லாம் கேட்கிறோம்னு சொல்றாங்கல்ல.
நம்ம கேள்வி கேட்கிறோம். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து எத்தனை தேர்தல் நடந்தது? அத்தனை தேர்தல் அவங்களாம் ஓட்டு போட்டாங்கல்ல. அப்ப இந்திய துணைக்கண்டத்தின் வாக்காளர் ஆயிட்டாங்கல்ல, அதை நீ அனுமதிச்சு இல்ல. அப்ப வாக்காளர் ஆயிட்ட பிறகு இந்திய மக்களாக தேர்வு செய்திருக்க முடிவு போச்சு, முடிஞ்சு போச்சு. இப்ப புதுசா எடுத்துக்கிட்டு வரேன்னா என்ன அர்த்தம்? அங்கதான் நீங்க கவனிக்கணும். சும்மா இந்த பிஜேபி காரனுங்க இந்த கேள்வியெல்லாம், ஆமாங்க நம்ம ஒரு நியாயத்தை பார்க்கணும்னு ஒரு நியாயம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு சொல்லுவானுங்க. அந்த மாதிரி கண்டுபிடிச்சு சொல்றது இது. நேபாள் வந்துட்டாரு, அவர் வந்துட்டாரு, வெளி நாட்டு வெளிநாட்டினர் வந்தார்கள் போனார்கள் என்ற தகவலை நீ எப்ப எப்ப சொல்லியிருக்கணும், எப்படி எடுத்திருக்கணும்? உன்னுடைய தேர்தல் ஆட்சியில தான் தேர்தல் ஆணையத்துல இதெல்லாம் சேர்த்திருப்பாங்க. எப்படி அவங்க அந்த வாக்காளர் பட்டியல சேர்த்தாங்க சொல்லு? ஏன் அப்ப டாக்குமெண்ட்ஸ் பார்க்கலன்னு சொல்லு? எத்தனை அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லு பார்ப்போம். ஏன் வெளிநாட்டுக்காரனை சேர்த்தேன்னு கேளு பார்ப்போம். அதற்கான விதிமுறைகளை பின்பற்றாமல் நீங்கள் எப்படி சேர்த்தீங்கன்னு அவங்கள கேட்கல. இவர் இப்ப இவருடைய சுயநலத்துக்காக, இவர்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக போடுகிற திட்டமிட்ட கேடித்தனமான கிரிமினல் வேலை தான் இப்ப செஞ்சிருக்கானுங்க. இப்ப இருபத்தி மூணுல இருந்து வச்சுங்க, இருபத்தி மூணுல இருந்து வந்துட்டு இந்த மூணு இதையும் ஐடென்டி கொடுக்கக்கூடாது, லெவன் டாக்குமெண்ட்ஸ், அவங்களுடைய பத்திரங்கள், அவங்களுடைய தாத்தாவுடைய அவங்க அப்பாவுடைய பர்த் சர்டிபிகேட்டு, இதெல்லாம் கொண்டு வாடா அதெல்லாம் கொண்டு வாடான்னு சொல்லிட்டு குழப்பத்தை உண்டாக்கி தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அதிகாரத்தெல்லாம் கொடுத்து இவர்கள் பார்த்து இவர்கள் விருப்பத்திற்கு, ஏற்கனவே மகாராஷ்டிரத்துல என்ன பண்ணாங்க, மராட்டியத்துல ஒரு கோடி பேர் புதிய வாக்காளர்கள் சேர்த்தாங்க. அதை வந்து ராகுல் காந்தி கொஸ்டின் பண்றார். அப்படி சேர்க்கப்பட்டவர்கள் வந்து இன்னைக்கு அங்க ஒரு பிஜேபியினுடைய கொலிஷன் கவர்மெண்ட். இப்ப ஒழுங்காக மக்கள் வாக்கு போட வேண்டும், ஏற்கனவே இருக்கிற சிஸ்டத்துல என்ன குறை, அது மாதிரி அவங்க வாக்காளர் பட்டியல இருக்கட்டும் ஓட்டு போடட்டும்னு சொன்னா அதுல கை வைக்கிறானுங்கன்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு இதை நம்முடைய தலைவர்கள் கேட்காமல் விட்டால், மாநில இது பார்லிமெண்ட்ல போராடாமல் விட்டால் எல்லா மாநிலத்திற்கும் இந்த கட்டாயம் வரும். சிறப்பு தேர்தல், அதாவது வாக்காளர் சேர்ப்பு தகுதி தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை போட்டு குட்டி செவராக்கிடுவானுங்கன்ட்டு தான் இப்ப நம்முடைய தலைவர்கள் போராடுறாங்க. எல்லாருக்குமே தெரியுது. ஒட்டு மொத்தமா என்ன ஒரே ஒரு இதுக்கு ஒரு விளக்கம் தரணும்னா, இந்திய நாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணையம் என்பது தன்னாட்சி உரிமை பெற்றது. எந்த அரசியலுக்கும் எந்த யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத அந்த உரிமை பெற்ற அந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அணியாக, பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பாகவே தேர்தல் ஆணையத்தை மாற்றிட்டாங்க அப்படின்னு உலகத்துக்கே தெரியுது.
ம்.
அதனாலதான் போராட்டம்.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் கான்பிடண்டா சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தை நாங்க விட மாட்டோம், கண்டிப்பா அவங்களை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்போம், ஆஹ் நேரடியாவே நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் கான்பிடண்டா சொல்றாரு. ஆஹ் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிதிஷ்குமாரும் எதிர்க்கிறார். பாரதிய இப்ப நிதிஷ் இருக்காரு, அவரும் வந்து எதிர்த்து இது சம்பந்தமா கருத்து தராங்க. இன்னும் இது சம்பந்தமாக லல்லு என்ன சொல்றாரு, தேஜஸ்வி யாதவ்லாம் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, தேர்தலையே புறக்கணிப்போம், தேர்தலே இனிமே யாருமே நிற்காம போயிடுவோம், தேர்தலை புறக்கணிப்போம், இந்த விதிமுறைகளை வச்சுக்கிட்டு தேர்தல் நடத்தக்கூடாது, இந்த புதிய வாக்காளர் பட்டியல் இவனுங்க வந்து ஏமாத்துகிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் அதை வந்து நிரூபிச்சு காட்டிடுச்சுன்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையத்தை ராகுல் கண்டிக்கிறார். இப்படி இந்திய கூட்டணியின் தலைவர், எங்க தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், அவருடைய ஓய்வில்லாமல் உழைத்து இன்றைக்கு ஓய்வெடுக்கின்ற நிலையில் மருத்துவமனையில் இருந்தாலும் கூட அவருடைய பார்வை கவனம் மக்களிடம் இருக்குது, மக்களுக்காக உழைக்கிறார். அதே நேரத்துல இந்த அரசியல் ரீதியான இதையும் கழகத்தின் இயக்கத்தினுடைய தலைவர்களை வைத்து அங்கு எதிர்க்கிறார். டி ஆர் பாலுல இருந்து இன்னும் ஆஹ் சகோதரி கனிமொழியிலேருந்து இன்னும் நம்ம சிவா அவர்கள், இன்னும் பெரிய தலைவர்கள் எல்லாருமே அங்க இந்திய கூட்டணியினுடைய இதுல வந்து எல்லாரும் இருந்து இப்ப போரிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்தியாவே எதிர்க்குது, பாரதிய ஜனதா மட்டும்தான் ஆதரிக்குது அப்படின்னா பாரதிய ஜனதாவை யார் ஆதரிப்பான்?
பாரதிய ஜனதாவுக்கு எடுபிடி வேலை செஞ்சுக்கிட்டு காலை செருப்பு தூக்கிட்டு ஓடிக்கிட்டு நான் வெளியில போய் திட்டுற மாதிரி திட்டுறேன், உள்ள வந்து உங்களுக்கு நான் எல்லா பணிவுடையும் செஞ்சிடறேங்க அப்படின்னு வேஷம் போடுறவங்க கொஞ்சம் பேர் யாராவது அந்த வாக்காளர் பட்டியல் சேகரிப்பை வந்து ஆதரிப்பான். ஏன்னா நாளைக்கு இதே மாதிரியே நம்மளை வந்து முதலமைச்சரா மறுபடியும் ஆக்கிறதுக்கு இந்த வாக்காளர் பட்டியலை இப்ப தப்பு பண்ணாதான் முடியும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறவர்கள் ஆதரிப்பார்கள். உண்மையாக நாட்டின் மீது அக்கறை இருப்பவர்கள் யாரும் ஆதரிக்க மாட்டார்கள். இது வன்மையாக கண்டிக்க. ஆனா நீங்க வேணா பாருங்க, இப்போ மும்மொழி திட்டத்தை என்ன பண்ணானுங்க, குரங்கு குட்டியை விட்டு சூடு பார்த்தது, குட்டியை விட்டு தொட்டு பார்த்தது, சுட்ட உடனே ஒரே ஓட்டம் ஓடி போச்சு. அதை மாதிரி மும்மொழி திட்டம் இருந்தாதான் அதை கொடுப்போம் இதை கொடுப்போம், மும்மொழி படிக்கணும் கிடைக்கணும், ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னானுங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல திராவிட மாடல் சிந்தனை பக்கத்துல மராட்டியத்துல வந்தது, இன்னும் வட மாநிலங்கள்ல வந்தது. எங்க தாய்மொழியே அழிச்சிட்டீங்களாடா அப்படின்னு ஒடிசாவுல வந்தது. இப்படி தாய்மொழியை காப்பாற்ற தமிழ்நாடு அன்னைக்கு எடுத்த முடிவை நாம எடுக்காம விட்டுட்டோம்னு பல பேர் இன்றைக்கு அந்த முடிவுல தீவிரமாயிட்டாங்கன்னு ஒண்ணு தொட்டானுங்க, சுட்டுச்சு. இப்ப என்ன சொல்லிட்டான், அது பொதுப்பட்டியல இருக்குங்க கல்வி, பொதுப்பட்டியல இருக்கிற கல்வியை மாநில அரசே முடிவு பண்ணிக்கலாம், அந்த மும்மொழி திட்டத்தை வச்சுக்கலாமா வேணாமா, எந்த ஹிந்தி மொழியை படிக்கலாமா வேணாமா, மாமா மாநில அரசு முடிவு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டான். எங்க பார்லிமெண்ட்ல மினிஸ்டரு ஓப்பனா வந்து நம்ம எம்பியினுடைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஆக அதை போல இதையும் என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே இருக்கிற சிஸ்டப்படி நடக்கும்னு ரிவர்ஸ் ஆவறது நடக்கும், நீங்க பாப்பீங்க.
காங்கிரஸ் கட்சி வந்து இந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல எதிர்த்து போராடுது, அது வந்து தலைப்பு செய்தியா மாறுது. ஆனா வந்து அதோட நிப்பாட்டிடுறாங்க, வெறும் போராட்டங்களோட நிப்பாட்டிடுறாங்க, பெரிய அளவுக்கு முன்னெடுப்பு இருக்கிறது இல்ல அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல இல்ல இன்றைக்கு இருக்கிற அரசியல் அமைப்பு சூழ்நிலையில் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க, போராட்டம் தான் நடத்தலாம், முடிவு வந்து வர வரைக்கும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு போராடித்தான் எல்லாத்தையும் பெற்றுக்கிட்டு வரோம். காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பாக எப்ப வந்து ராகுல் முடிவு முதன்மையாக வந்து குரல் கொடுக்க ஆரம்பித்தாரோ அப்பவே காங்கிரஸ் எழுந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மாநில உரிமைகளுக்காகவும் மாநில மொழி உரிமைகளுக்காகவும் இந்தியாவின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ராகுல் தெளிவாக படித்து தீவிர ஆய்ந்து இப்ப பேசுறாரு. பண்டித ஜவஹர்லால் நேரு மாதிரி இப்ப ராகுல் வந்து யதார்த்தவாதியாகவும் சிந்தனைவாதியாகவும் பகுத்தறிவாதியாகவும் பேசுறதை நம்ம பார்க்கிறோம். காங்கிரஸ் இப்போ ஒரு ஒரு புதிய பரிணாமம் அடைஞ்சுக்கிட்டு வருது. இன்னைக்கு இதை தான் செய்ய முடியும். அதையும் சொல்லிட்டாரு, விடவே மாட்டோம், இந்த சிஸ்டத்தை நாங்க எப்படியும் விட மாட்டோம், தேர்தல் ஆணையம் திருந்தி ஆகணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல என்ன போராட்டம் செய்யணுமா?
இல்ல, தேர்தல் ஆணையம் வந்து அதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்கு எதிர்கட்சிகளால முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்குது இல்ல? அது முடியுமா, சாத்தியப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்ல? அதை மீறி என்ன செய்ய முடியும்?
முடியுமா என்று கேட்டுக்கிட்டே முடியாதுன்னு நம்ம போயிடக்கூடாது. முடிய வைக்கிறதுக்கான வேலையை நம்ம தலைவர்கள் செய்வாங்க. நீங்க பார்ப்பீங்க, நிச்சயமாக தேர்தல் ஆணையம் மாநிலத்துல இல்ல நாட்டுல இந்திய துணைக்கண்டத்துல ஒரு தேர்தலை நடத்தணும்னா அரசியல் கட்சிகள் எல்லாம் இருக்கும். ஆளுங்கட்சி மட்டும் இருந்தா போதாது, எதிர்கட்சிகளும் மற்றைய மக்களுடைய ஒரு முழு ஒத்துழைப்போடு தான் தேர்தல் நடக்கணும். யாருமே வர மாட்டோம் தேர்தலுக்கே, எங்களுக்கு யாரும் வர மாட்டோம். ஒரு ஓட்டை போட்டு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவீங்களா? ரெண்டு ஓட்டை போட்டு இவரை வந்து இங்க சீஃப் மினிஸ்டர் சொல்லுவாங்களா? அதெல்லாம் நடக்காது. மக்களின் புரட்சி நடக்க போகுது, மக்களின் எழுச்சி நடக்க போகுது. அதை இந்திய தலைவர்கள், கூட்டணியின் தலைவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. அதுதான் நடக்கும், நீங்க பார்ப்பீங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.